Hi, welcome to cpk maaran channel. நம்ம சேனலில் இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சுவையான கொங்கு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாதம் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் ரைஸுக்கு அரை கப் பருப்பு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. பருப்பு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் துவரம் பருப்பு எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி, சின்ன வெங்காயம், கருகாப்புல், பச்சை மிளகா, பூண்டு, கொத்தமல்லி தழை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. காய் பார்த்தீங்கன்னா நான் பீட்ரூட்டு, அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக நறுக்கி. நீங்கள் இன்னும் வேறு வேறு காய்கறிகள் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் இப்போ கல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுலேயே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் எதுக்காக சேர்த்தனான்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வெந்தயம் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் இதிலே சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலை இதிலே சேர்த்துக்கலாங்க. இப்போ நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. வெள்ளை பூண்டு இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே நான் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் இதுக்கு தேவையான அளவு. இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச காய்கறிகளெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் காய்கறி எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் 3 கப் தண்ணி எடுத்துருக்கேங்க நான். இதுலேயே இப்போ அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு குக்கரை இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ ஸ்டீம் மேலே வந்தோடனே விசிலை போட்டுடலாங்க. இப்போ ஒரு 3 விசில் வந்துருச்சான்னு பார்க்கலாம். வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ சாதம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம கிளறி விட்டுக்கலாங்க. இந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.